அன்பர்களே, இன்று போதாயன அமாவாசை. வேதாரண்யம் எனப்படும் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயிலுக்கு நாம் செல்கிறோம். திருத்துறைப்பூண்டி கோடிக்கரை நெடுஞ்சாலையில் இந்த தலம் அமைந்துள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், பட்டுக்கோட்டை முதலிய ஊர்களிலிருந்து பேருந்து வசதிகள் உண்டு. இவ்வூருக்கு வேதவனம், மறைவனம், திருமறைக்காடு, சத்தியகிரி, ஆதிசேது, தென் கைலாயம் என்பன வேறு பெயர்கள். தேவாரம் ஏழு திருமுறைகளிலும் இடம்பெற்ற சிறப்புமிக்க தலம். சப்தவிடங்க தலங்களில் ஒன்று. இங்குள்ள மரகதலிங்கம் முசுகுந்த சோழ சக்கரவர்த்தியால் நிர்மாணிக்கப் பெற்றது. இக்கோவில் சில காலம் இலங்கை வரணை ஆதீனத்தின் நிர்வாகத்தில் இருந்துள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். இறைவன் திருமறைக்காடர் என்றும் இறைவி யாழினை பழித்த மொழியம்மை எனவும் அழைக்கப்படுகின்றனர். ஸ்ரீராமர் இங்கு வந்து வழிபட்டு வீரகத்தி தோஷம் போக்கிக் கொண்டார் என்று தலபுராணம் கூறும். சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் வந்து தரிசித்த தலம். ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய நான்கு வேதங்களும் வழிபட்ட திருக்கோவில் இது. மூடப்பட்டிருந்த கோவில் கதவை சைவ சமய குரவர்களாகிய அப்பரும் சம்பந்தரும் தேவார பதிகம் பாடி கதவு திறக்கவும் மூடவும் செய்த அற்புதம் நிகழ்ந்த தலம். அகத்திய முனிவருக்கு திருமண கோலத்தில் இறைவனும் இறைவியும் காட்சி கொடுத்த தலம். அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றான சுந்தரி பீடம் இங்கு அமைந்துள்ளது. இங்குள்ள மரகதலிங்கத்திற்கு காலை மாலை என இரண்டு வேளைகள் பூஜைகள் நிகழ்கின்றன. இந்த லிங்கம் தியாகராஜர் சன்னதியில் அமைந்துள்ளது. விளக்கை தூண்டிய எலியை மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்குமாறு இறைவன் அருளி செய்த தலம் இது. வேதாரண்யம் விளக்கழகு என்னும் பழமொழிக்கு இணங்க இங்குள்ள விளக்கு மிகவும் அழகானது. நசிகேது, ஸ்வேதகேது ஆகியோர் தவம் செய்து திருவருள் பெற்ற தலம் இது. பரஞ்சோதி முனிவரும் தாயுமானவரும் அவதாரம் செய்த தலம். சித்தர் சிவப்பிரகாச சுவாமிகள் திருவாவடுதுறை ஆதீனத்தின் முதல் ஆதீனமாக விளங்கிய ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளுக்கு அருள் உபதேசம் செய்ததும் இத்தலத்தில்தான். அகத்தியர், முசுகுந்தர், கௌதமர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், நாரதர், பிரம்மன், மாந்தாதா முதலியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலமும் இதுதான். இங்கு தல விருஷங்களாக வன்னியும் புன்னையும் திகழ்கின்றன. இவற்றில் வன்னி மரத்தில் ஒரு புறம் காய்கள் நீளமாகவும் முட்கள் உடையதாகவும் இன்னொரு பக்கம் உருண்டையாகவும் முட்கள் இல்லாமலும் இருப்பது சிறப்பு அம்சமாகும். இங்குள்ள நவக்கிரகங்கள் இறைவன் திருமண கோலத்தை தரிசிக்க வேண்டி ஒரே திசையில் அமைந்துள்ளன. இத்தலத்தில் ஸ்ரீ துர்க்கை தென் திசை நோக்கி திரிபங்கி வடிவில் நின்ற கோலத்தில் முறுவல் காட்டி எழுந்தருளி உள்ளாள். வரப்பிரசாதியான இவள் பிரார்த்தனை தெய்வமாக உள்ளாள். திருஞான சம்பந்தர் கோளறு பதிகத்தை இங்குதான் பாடினார். பிரம்மா இங்கு வழிபட்டு தமது படைப்பு தொழிலை தொடங்கினார். வேதாரண்ய அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.